அத்தியாயம் 5. நீயும் நானும் வசுந்தரா.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில்
என தனலட்சுமியின் கைபேசி சத்தமாக பாடியது. ராஜமங்கலத்தில் இப்போதைய சூழ்நிலை தெரிந்தும் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த அனைவரும் அந்த கைபேசியின் அலறல் சத்தத்தை கேட்டு அதிர்ந்து போய் தனலட்சுமியை பார்த்தனர். கைபேசி திரையை பார்த்த ஒன்னும் சொல்லாத, அவ என்ன சொல்ல வரான்னு முதல்ல கேளு, எங்க இருக்கிறான்னு நல்லா கேளுதனா என்றார் சோமன். கைபேசி காதில் வைத்து தனலட்சுமி, ஹலோ உமா, எங்க இருக்குங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே என்று சற்றும் உதறும் குரலில் கேட்டார். சித்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஆச்சு இப்படி கேட்குறீங்க? உங்க பொண்ணு தாமரை இருக்கிற இடத்துல பிரச்சனை எப்படி வரும்? அவள் எல்லாம் பிரச்சனையை தனியா சமாளிச்சிட மாட்டாளா என்று கிண்டலாக கூறி சிரித்தாள் உமா. அதற்கு தனலட்சுமி, உனக்கு எப்பவும் விளையாட்டு தான்மா. உமா, பார்த்து பத்திரமா வாங்க, எங்க வந்திருக்கீங்க என்று கேட்டார். நாங்க நல்லா தான் இருக்கோம் சித்தி, நீங்க பயப்படாதீங்க. இன்னும் 2 மணி நேரத்துல புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல எங்களை வந்து கூட்டிட்டு போக ஆள் அனுப்பி வைங்க சித்தி என்றாள் உமா. சரி உமா, நான் உங்க சித்தப்பாவை இன்னும் 2 மணி நேரத்துல அங்க அனுப்பி வைக்கிறேன், பார்த்து பத்திரமா வாங்க என்றாள் தனலட்சுமி. அப்புறம் சித்தி, நாங்க 5 பேர் இருக்கோம், அதுக்கு ஏத்த மாதிரி வண்டியை அனுப்பி வைங்க என்றாள் உமா. என்ன சொல்ற, 5 பேரா? சரி சரி, நான் உங்க சித்தப்பா கிட்ட சொல்றேன். ஆமாம், 5 பேர் யார் யார் வரீங்க உமா என்று கேட்டார் தனலட்சுமி. ஆமாம், 5 பேர் வரோம் சித்தி. நான், தாமரை, 2 ஃப்ரெண்ட்ஸ், பூஜா, கௌதமி, அப்புறம் அப்புறம் என்று மேலும் கூறாமல் அப்புறம் அப்புறம் என்று இழுத்தாள் உமா. ஏய், ஒழுங்கா சொல்லுடி உமா, இன்னும் யார் யார் வரீங்க என்று அதட்டினார் தனலட்சுமி. அதற்கு உமா, அந்த இன்னொருத்தர் வேற யாரும் இல்லை, நம்ம வசுந்தரா. வசுந்தராவா என்று கேட்டார் தனலட்சுமி. ஆமாம் சித்தி, வசுந்தராவும் எங்க கூட தான் வந்துகிட்டு இருக்கா. அவ வர்றது உங்க யார்கிட்டையும் சொல்லாம சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அதனால தான் சொல்லல என்று உமா கூறினாள். தனலட்சுமி வசுந்தராவின் பெயரை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். ஏன் என்ன சொல்ற உமா, நீ அவளை ஏன் இப்போ கூட்டிக்கிட்டு வந்த, ஏன் யார்கிட்டையும் சொல்லல என்று கத்தினாள் தனலட்சுமி. தனலட்சுமி சத்தம் போடுவதை பார்த்த அனைவரும் என்ன என்பது போல் அவளை பார்த்தனர். ஏன் சித்தி, உங்க குரல் ஒரு மாதிரியா இருக்கு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள் உமா. அது எல்லாம் ஒன்றும் இல்லை, உமா, சரி, நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா வீட்டுக்கு வாங்க, நான் உங்க சித்தப்பாவை அனுப்பி வைக்கிறேன் என்று அழைப்பை துண்டித்தார். பின் அனைவரையும் பார்த்த உமா, தாமரையும் இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸ் கூட வசுந்தராவும் வரலாம், மொத்தம் 5 பேர் வராங்களாம் என்று பதறும் குரலில் கூறினார். வசுந்தரா வருவதை கேட்ட மாடசாமிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் மனதில் ஒருவித பயத்தை உணர்ந்தார். அவர் கோபமாக மணிமேகலையை பார்த்து, மணிமேகலை, நீ வசுந்தரா கிட்ட சொல்லலையா கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு? அவளது ஊரிலேயே இருக்க சொன்னியா இல்லையா என்று கேட்டார். அது இல்ல மாமா, அது வந்து என்று திக்கி திக்கி பதில் கூறினார் மணிமேகலை. நான் அவளை வர வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன். அப்போ வசுந்தரா அவளே நான் கல்யாணத்துக்கு வரல, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா. அதனால நான் எதுவும் பேசாம இருந்துட்டேன். அவ இப்படியும் கல்யாணத்துக்கு வரமாட்டான்னு நினைச்சேன். ஐயோ, இப்ப என்ன பண்றது? இங்க சூழ்நிலை வேற சரியில்லை. என் மகளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உயிரோடவே இருக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே சோஃபாவில் சரிந்தார் மாடசாமி. மாடசாமி இப்படி மனம் உடைந்து சோஃபாவில் சரிவதை பார்த்த மாடசாமியின் இரு பக்கமும் சோமனும் மணிமேகலையும் அமர்ந்து கொண்டனர். என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க? கவலைப்படாதீங்க மாமா என்றார் சோமன். மாமா இங்க பாருங்க, என்ன பெரிய பெரிய வார்த்தைகளா பேசுறீங்க? இப்போ என்னதான் ஆயிடுச்சு சொல்லுங்கள் என்றாள் மணிமேகலை. அடியே மணிமேகலை, உனக்கு நம்ம பொண்ணு மேல பாசமே இல்லை. அவ இங்க வரக்கூடாதுன்னு தானே இத்தனை நாளா நம்மள அவளையும் தாமரையும் வெளியூர்ல படிக்க அனுப்பி வச்சேன். நீ பெத்திருந்தா தானே உனக்கு பாசம் வரும் என்று சத்தம் போட்டு கத்தி கூறினார் மாடசாமி. மாமா, என்ன வார்த்தை சொல்றீங்க? நான் அவளை பெத்தி எடுக்கல. ஆமா, ஆனா அவ என் பொண்ணு. அவளை மட்டுமா வெளியூர்ல அனுப்பி வச்சிங்க? நானும் தானே அவ கூடயே போய் அவளை எவ்வளோ வருஷமா கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்ட வசுந்தரா தான் மாமா என்னோட உயிரே.
என்னைக்கு
அவ தான் நம்ம மகன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணுமோ அப்ப இருந்து நான் தான் அவளை பெத்த அம்மானு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கேன் என்று கூற அழத் தொடங்கினாள். மணி, என்னம்மா நீ இதுக்கு போய் ஏன் அழுற? மாமா கோவத்துல ஏதோ பேசுறதையெல்லாம் பெருசு பண்ணாத. அப்போது தனலட்சுமி பூஜை அறையை வாசலில் நின்று கொண்டு சீதாவிடம் நடந்ததை கூறலாமா வேண்டாமா என்று தயங்கிக் கொண்டு இருந்தாள். பூஜையை முடித்து கண்களை திறந்த சீதாலட்சுமி வாசலில் நின்றிருந்த அவள் தங்கையை பார்த்து, என்ன தனா அங்கே நிக்கிற, என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே வெளியே வந்தார். பூஜை அறையை விட்டு வெளியே வந்த சீதாலட்சுமி வீட்டு முற்றத்தில் சோஃபாவில் மணிமேகலை அழுவதையும் மாடசாமி படபடப்பாக அமர்ந்து இருப்பதையும் கண்டார். என்ன ஆச்சு, ஏன் இப்படி மணிமேகலை அழுதுகிட்டு இருக்கா என்று தனலட்சுமியை பார்த்து கேட்டு விட்டு சோஃபாவை நோக்கி நடந்தார். அங்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மணிமேகலை, ஏன் அழற? இப்படி நடு வீட்டில் உட்கார்ந்துகிட்டு நல்ல காரியம் பண்ண போகும்போது அழலாமா, என்ன ஆச்சு என்று கேட்டார் சீதாலட்சுமி.
அதற்கு மணிமேகலை பதில் சொல்லவில்லை. மாடசாமியும் அமைதி காத்தார். இருவரும் மௌனமாக இருப்பதை பார்த்த சோமன் பதில் கூறினார். அண்ணி, அது வந்து மாமா மணிமேகலையை திட்டிட்டாராம் என்றார். என்ன சோமன், ஏதாவது சண்டை போட்டாங்களா என்று சீதாலட்சுமி கேட்க, அதற்கு சோமன் தயங்கியபடி, அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்க முதல்ல உட்காருங்க, கொஞ்சம் பேசணும் என்றார். என்ன பேசணும் சொல்லு சோமா. அண்ணி அது வந்து உமா கால் பண்ணி தாமரை, உமா அப்புறம் இன்னும் 2 பொண்ணுங்க கூடவே வசுந்தரா 5 பேரும் வந்துகிட்டு இருக்காங்க என்று தயக்கத்தோடு கூறினார். வசுந்தராவா? என்ன சோமா, நிஜமாதான் சொல்றீங்களா? அட கடவுளே, என்ன இப்ப பண்றது? காலையிலிருந்து இங்க எதுவும் சரியில்லை, இப்ப வசுந்தராவும் வர, அப்படி இது எப்படி நான் எடுத்துக்கலாம்? இல்லை இல்லை கடவுளே, நினைத்து கூட பார்க்க முடியல. ஏன் இப்போ வசுந்தரா வரா? அவ கல்யாணத்துக்கு வரல தானே சொன்னா என்று பயந்தபடி கேட்டார் சீதாலட்சுமி. வசுந்தரா வந்த உடனே அடுத்த ட்ரெயின்ல நான் அவளை ஊருக்கு அனுப்பி வச்சிடுறேன் அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க அக்கா என்றார் மாடசாமி. அப்படி பண்ணிடாத, யோசிச்சு முடிவு பண்ணலாம். இப்போ பிள்ளைங்களை எங்க வந்துகிட்டு இருக்காங்க? இன்னும் 2 மணி நேரத்துல புத்தூர் ஸ்டேஷன்ல வந்து இறங்கி விடுவாங்க. நான் போய் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வந்துடுறேன் என்று சோமன்.
மணிமேகலையின் கண்களில் இன்னும் அருவி போல நீர் வீழ்ந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த சீதாலட்சுமி மணிமேகலை பார்த்து, மணிமேகலை அழுறதை நிறுத்து, நடுவீட்டில் இப்படி அழுதுகிட்டு இருக்காத என்று கோபமாக கூறியவர் பின் சோமனை பார்த்து, சோமா நீ போய் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வா, அப்புறம் வர வழியில சிவன் கோவிலுக்கு போய் பிள்ளைங்களுக்கு தாயத்து கையில கட்டி மந்திரிச்சு விட்டு கூட்டிக்கிட்டு வா, மறந்துடாத ஜாக்கிரதையை என்று கட்டளையிட்டார் சீதாலட்சுமி. சரிங்க அண்ணி, நான் கூட்டிக்கிட்டு வரேன், இப்ப கிளம்புறேன் என்று சோமன் தன் நடையை துரிதப்படுத்தினார். அப்போது மணிமேகலை அழுது கொண்டே இருக்க, மணிமேகலை நீ சொன்ன கேட்க மாட்டையா, அப்படி அழாத என்று அதட்டினார். தேம்பி தேம்பி அழுது கொண்டே மணிமேகலை பேசினாள். அண்ணி, இவர் என்ன வசுந்தராவை நான் பெத்து எடுக்கல, அதனால தான் எனக்கு பாசம் இல்லை அப்படின்னு சொல்றாரு அண்ணி, அதனால தான் வசுந்தரா இங்க வரதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்றாரு என்றார். வசுந்தரா மற்றும் சூர்யாவின் வருகை சீதாலட்சுமியை பயம் கொள்ள செய்தது. அவள் சிந்தனையில் பல வருடங்களுக்கு முன் வசுந்தராவின் பிறப்பு, சூர்யாவின் தந்தையின் மரணம், இதை குறித்தெல்லாம் சிந்திக்க துவங்கியது. சீதாலட்சுமியின் ஆழ் மனதில் அந்த பெண்ணின் சிரிப்பு சத்தம் கேட்டது. அது அவளை, சீதாலட்சுமி நீ வேணா பாரு, உன் குழந்தைகளை நான் என்ன பண்றேன், எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சா ஆகணும் என்று சொல்லி சிரித்தாள்.
அந்த பெண்ணின் குரல் தன் ஆழ் மனதில் உணர்ந்த நினைவுகளை மிதித்து கொண்டிருந்த சீதாலட்சுமி மணிமேகலையின் அழுகுரல் சுயநினைவிற்கு கொண்டு வந்தது. அவள் தேம்பி தேம்பி அழுது கொண்டே, அண்ணி சொல்லுங்க அண்ணி, நான் அப்படிதான் எவ்வளவு நாளா ஒரு சித்தி மாதிரி வசுந்தராவை பார்க்கறேன்னா சொல்லுங்க அண்ணி என்று சீதாலட்சுமியை பார்த்து மணிமேகலை கேட்டாள். ஐயோ கடவுளே, ஏன் இப்படி சின்ன பிள்ளைங்கள் மாதிரி எதுக்கெடுத்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறீங்க என்று சலித்து கொண்டவள் சீதாலட்சுமி. பின் சீதாலட்சுமி அருகில் உள்ள சோஃபாவில் அமர்ந்து கொண்டு மணிமேகலையும் மாடசாமியும் பார்த்து பேசினார். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பயப்படாதீங்க, எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க. நம்ம பிள்ளைங்களை ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு எதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. எப்பவோ செத்து போய் பேயா போனவங்களுக்கும் இப்ப நம்ம இப்படி கஷ்டப்படுத்துவாங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு தப்பும் செய்யாதவாது நம்ம பிள்ளைங்களை மேலும் யாரும் பழிவாங்க விட மாட்டாரு என்று கூறி சமாதானப்படுத்தினார் சீதாலட்சுமி. மணிமேகலை மாடசாமி திருமணம் செய்து 3 வருடமாகி குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் குழந்தை வரம் அருளும்படி சிவன் கோவிலுக்கு சென்று வேண்டிக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது மாடசாமிக்கு ஒரு செய்தி வந்தது. மாடசாமி மாமா மாமா என்று சோமன் மூச்சிறைக்க ஓடி வந்தான். சோமா, ஏன் இப்படி ஓடி வர, என்ன ஆச்சு என்று பதறியபடி மாடசாமி கேட்டார். அதற்கு சோமன், மாடசாமியின் உடன் பிறந்த அண்ணன் சீனிவாசன் ஒரு விபத்தில் இறந்ததாகவும் அதை கேட்டவுடன் அவரது மனைவி நிறைமாத கர்ப்பிணி சந்தியாவுக்கு பிரசவ வலி வந்ததாகவும் கூறினான். என்ன சொல்றீங்க சோமா, எப்படி ஆச்சு, எங்க ஆச்சு என் அண்ணன் என்று பதட்டத்துடன் வினவினார் மாடசாமி. மணிமேகலை, என்னண்ணா சொல்றீங்க என்று சோமனை பார்த்து கேட்டாள். ஐயோ மாமா, பேசிக்கிட்டு இருக்க இப்ப நேரம் இல்லை, சீக்கிரம் நடக்க. சீனிவாசன் மாமா நடுரோட்ல இறந்துட்டாரு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சந்தியா அக்காவுக்கு புள்ள வலி வந்துடுச்சு, வாங்க போகலாம் என்று சோமன் மணிமேகலையும் மாடசாமியும் இழுத்து கொண்டு சென்றான். உடனே அலறி அடித்து கொண்டு சந்தியாவையும் சீனிவாசனையும் பார்ப்பதற்காக மாடசாமி மணிமேகலையும் சென்றனர். அப்போது வெளியே மேகம் கருத்து திடீரென உலகமே இருண்டது போல ஆகிவிட்டது. ஆங்காங்கே சுழன்ற காற்று அடித்து அவர்கள் கோவிலில் இருந்து வெளியே வருவதற்குள் வானத்திலிருந்து அடைமழை பொழிந்தது. என்ன மாமா இப்படி மழை வருது, சீக்கிரம் சீக்கிரம் வண்டியில ஏறுங்க என்று சோமன் கூறினான். அவர்கள் வண்டியில் ஏறியதும் வண்டி வேகமாக ராஜமங்கலம் மருத்துவமனை நோக்கி சென்றது. அலறி அடித்துக்கொண்டு மூவரும் மருத்துவமனைக்குள் நுழைந்தார்கள்.
அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்கள் கலங்க அடித்தது.
விபத்தின் போது இறந்த தன் கணவனை நினைத்த சந்தியா பிரசவத்தில் ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். மறுநொடியை உயிரை விட்டாள். அங்கே இறந்து போன அன்னையின் அருகே கதறி அழுது கொண்ட ஒரு பிஞ்சு குழந்தை படுத்து இருந்தது. அதை பார்த்த மணிமேகலையின் உள்ளம் பதறியது. உடனே ஓடி சென்று அந்த குழந்தையை தூக்கி கொண்டாள். மாடசாமியும் தன் அண்ணி இப்படி இறந்து கிடப்பதை பார்த்து கலங்கினார். இருவரின் உடலும் இறுதி சடங்கிற்காக வீட்டில் அருகே வைக்கப்பட்டிருந்தது. உறவினர் அனைவரும் கண்ணீரில் இருந்து மிதிந்து கொண்டிருந்தது. எதற்கு அழுகிறோம் என்று தெரியாத அந்த பிஞ்சு குழந்தை மணிமேகலையின் கையில் வீர் வீர் என்று கத்திக் கொண்டிருந்தது. குழந்தை தாய்ப்பாலுக்காகத்தான் அழுகிறது மணிமேகலை, குழந்தைக்கு பசும்பால் காய்ச்சி கொடுக்கவை என்று ஒரு கிழவி மணிமேகலையிடம் கூறினார். இதை கேட்ட மணிமேகலைக்கு உள்ளுக்குள் ஏதோ செய்தது. குழந்தையின் அழுகுரல் தாங்க முடியாத அவள் வேகமாக காய்ச்சிய பாலை நன்றாக ஆற வைத்து குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பித்தாள். அந்த கணம் அவள் அது அவளுடைய குழந்தையாகவே எண்ணத் தொடங்கினாள். அதை பற்றி இறுதி சடங்கு முடிந்த பின் மாடசாமியிடம் தெரிவித்தாள் மணிமேகலை. மாடசாமியை பார்த்து, மாமா, இந்த குழந்தை நம்மளே வளர்த்து ஆளாக்கலாம் மாமா. நமக்குன்னு குழந்தை எதுவும் இல்லை, இனிமேலும் வேண்டாம். இவளே நம்ம குழந்தையா கடைசி வரைக்கும் பார்த்துக்கலாம் என்றாள். மணிமேகலை கூறியதற்கு மாடசாமியும் ஒத்துக்கொண்டார். சரி மணிமேகலை, நம்மளை குழந்தையை பார்த்துக்கலாம். நான் நம்ம சொந்தக்கார எல்லாருக்கிட்டையும் சொல்லி முறையா குழந்தையை கோவிலுக்கு வச்சு தத்தெடுத்து ஏற்பாடு பண்றேன். இது நான் என் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நான் செய்கிற கடமை என்றார் மாடசாமி. அந்த குழந்தை மாடசாமியும் மணிமேகலையும் சேர்ந்தே வளர்த்தனர். எந்த சூழ்நிலையிலும் இதை பற்றி அந்த குழந்தைக்கு தெரியப்படுத்த மாட்டோம் என்று ஒருவருக்கு ஒருவர் உறுதி எடுத்துக்கொண்டனர். அப்பொழுது குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று தோன்றவே குழந்தையின் பெற்றோரின் இறுதி காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிய பின் சிவன் கோவிலுக்கு சென்று சுந்தர மகா ஆச்சாரியாரிடம் அந்த குழந்தையை தத்தெடுத்துக்கப் போவதாகவும் அதற்கான சடங்கும் மற்றும் பெயர் சூட்டு சடங்கும் போன்றவற்றை செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறினேன் மாடசாமி. மாடசாமி சுந்தர மகா ஆச்சாரியரை பார்த்து, சாமி வணக்கம் என்று தலை வணங்கி நின்றான். அப்போது அன்பே சிவம், சொல்லுங்கள் மாடசாமி என்றார் சுந்தர மகா ஆச்சாரியர். சாமி, உங்களுக்கு தெரியும், என் அண்ணன் இப்போ உயிரோட இல்லை. நான் என் அண்ணனின் குழந்தை நாங்க தத்தெடுக்க போறோம்.
வைக்கணும். அதுக்கு என்ன பண்றது சாமி என்று பணிவுடன் கேட்டார் மாடசாமி. நல்லது நல்லது என்று ஆச்சாரியர் குழந்தையை பார்த்து, குழந்தையின் மணிமேகலையின் கையில் இருந்தது. குழந்தை கீழே படுக்க வைத்துவிட்டு இருவரையும் எதிரே அமரும்படி சொன்னார். ஆச்சாரியர் அந்த குழந்தையை பார்த்த உடனே ஏதோ மனதில் தோன்றியது. அவரின் முகம் மிகவும் பிரகாசமாக அடைந்தது. இவள் அவள்தான், அவள் அவள்தான் என்று அந்த ஞான பெரியவர், யாரு சாமி? ஒன்றுமில்லை, விதி ஆடும் விளையாட்டு என்று சொல்லி சிரித்தார் ஆச்சாரியர்.
அந்த கிராமத்தில் ஒரு பழைய கதை உலா வந்து கொண்டிருந்தது. அதன்படியே வசுந்தரா என்ற பெயரை எந்த குழந்தைக்கு வைத்தாலும் அந்த ஊரில் அந்த குழந்தை இறந்து போகும் என்று, இது பல தலைமுறைகளுக்காக முன்பு இறந்து போன ஒரு பெண்ணின் பெயராகும் என்று, அந்த பெண் இன்றும் அந்த ஊரிலேயே பேயாக சுற்றித் திரிகிறார் என்றும் ஊர் மக்கள் பேசிக்கொள்வார்கள். அதனால்தான் அந்த பெயரை சுந்தர ஆச்சாரியார் இந்த குழந்தைக்கு வைத்தபோது மாடசாமி அதை தடுத்தார்.
அன்று நிறைந்த பௌர்ணமி. பெயர் வைத்து முடித்த பின் தத்து எடுக்கும் சடங்குகள் கையோடு செய்துவிட்டனர். அனைத்து சடங்குகளையும் முடிந்துவிட்டு கோவிலை விட்டு வெளியேறும் போது மாலை நேரம் ஆகிவிட்டது. வானம் திடீரென கருத்து மழை பொழிய துவங்கியது. அப்போது மழையில் ஒரு பெண்ணின் உருவம் நீண்ட கூந்தலுடன் நடந்து வந்து கொண்டிருந்தது. அந்த பெண் உருவத்திற்கு உடல் இல்லை. அந்த உருவம் நீரைப் போல இருந்தது. அதன் கண்கள் மின்னின. அது நீரினால் ஆன ஒரு பெண் உருவம். அது மணிமேகலையின் கையில் இருக்கும் குழந்தையை பார்த்து சிரித்தது. அதை யாரும் கவனிக்கவில்லை. நீ, நான், வசுந்தரா.
மர்மம் தொடரும்.